முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் நிதி செலவை தொடர்பான சம்பவம் குறித்து வாக்குமூலம் அளிக்கவே அவன்கார்ட் தலைவர் நிஷாங்க சேனாதிபதி இன்று பிற்பகல் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு வருகை தந்தார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட சந்தேக நபர்கள் 4 பேரை எதிர்வரும் 7ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு மகார நீதிமன்றம் உத்தரவிட்டது. கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணிக்கு போலி உறுதி தயாரித்து விற்பனை செய்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சஜின்வாஸ் குணவர்தனவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடிவிராந்து பிறப்பித்துள்ளது. 369 லட்சம் ரூபாவுக்கும் அதிக வருமான வரியை செலுத்தாது தவிர்த்து வந்தமையே அவருக்கு எதிரான குற்றச்சாட்டாகும். தேசிய வருமான வரி ஆணையாளர் தாக்கல் செய்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது சஜின்வாஸ் குணவர்தன மன்றில் ஆஜராகியிருக்கவில்லை. இதேவேளை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் கைதிகளை விடுவித்தமை தொடர்பில் குற்றச்சாட்டுக்குள்ளாகி சிறை வைக்கப்பட்டிருந்த அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான இரு சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க நீதிபதி உத்தரவிட்டார். அவரது வெளிநாட்டு பயணத்துக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.